அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்கலாம் அப்படின்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குங்க. அதில் திருச்செந்தூர் முருகன் கோயில் சிறப்பை பற்றி பார்க்கலாம். அதனை வழிபட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றி நீங்கள் அறிந்திராத உண்மைகள். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குங்க. அவை ஆறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவை இருக்குங்க. இந்த ஆறுபடை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் கோயில் மட்டுமே கடற்கரையிலும் அமைஞ்சிருக்குங்க. இதோட சிறப்பு தனிச்சிறப்பானது. அது மட்டும் அல்லாது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் பற்றி பலரும் அறிந்திராத தகவல்கள் என்ன அப்படின்னா, படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம் தான் படை வீடு. அதன்படி ரூ சூரபத்ரனை வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். சூரபத்ரன் என்ற அரக்கலன் ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்றுதான் வைரவேல் கொண்டு வதை செய்த தினம் ச கந்த சஷ்டி விழா சூரசம்பாரம் என விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சூரபத்ரனை வெண்ட வெண்ட வெற்றி கொண்டதால் இங்கே கோயில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று விളിக்கப்பட்டதாகவும், அதுவே பின்னாளில் மருவி செந்தில்நாதர் என்று மருவிதமாம். அதுபோலவே இவ்வூரும் திருவெந்தியிடம் என்பதிலிருந்து திருச்செந்தூர் என்றனவாக சொல்லப்படுகிறது. சிலப்பதிகார குடும்பங்கள் படி இக்கோயில் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுகிறது. இவ்விடம் முன்னர் திருச்சீலை சீரலைவாய் என்று அழைக்கப்பட்டதாம். திருச்செந்தூர் முருகனின் இடது கையில் தாமரை மலர் இருக்குங்க மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சியளிப்பாங்க. முருகனின் பின்புறம் இடது சுவரில் முருகன் பூஜை செய்வதாக சொல்லப்படுதுங்க. லிங்கம் ஒன்று இருக்கு. அதற்கு முதல்ல பூஜை செஞ்சுட்டு தான் பின்னாடி தான் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்வாங்க. திருச்செந்தூர் முருகனை திருக்கோயில் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க, குருதலமாக பார்க்குறாங்க அப்படின்னா, சூரனை வதைத்த முருகன் நான்கு கைகளுடன் சிவபூஜை செய்து சடாமுடியுடன் தவக்கோலத்தில் இருப்பாங்க. அவரோட தவத்தை கலைத்து விடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கி இருப்பாங்க. கந்த சஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண் தெய்வானையை திருமணம் செய்வதற்காகவும், போர் முடிந்து முருகனின் உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் முருகன் மீது பக்தர்கள் மஞ்சள் நீரூற்றி விளையாடுவாங்க.
திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுங்க. மற்றொரு காரணமும் இருக்குது. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேண்டும் என கருதி ஐப்பசி மாத அமாவாசையை தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்தி இருப்பாங்க. திருக்கோயில் காலை அஞ்சு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் ஒன்பது கால பூஜை நடைபெறுதுங்க. தினமும் மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின் ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேலதாளத்துடன் சென்று கடலில் கரைக்கப்படுவாங்க. இதற்கு கங்கை பூஜை அப்படின்னு சொல்லப்படுகிறது. தீபாவளிக்கு மக்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து கொண்டாடப்படுவது வழக்கம். அதுபோல இந்திரன் மகளான தெய்வானையை முருகன் மணமுடித்திருப்பதால் இந்திரன் புத்தாடை எடுத்துவதற்காக நம்பப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் விழா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வைகாசி விசாகம், ஆவணி திருவிழா, கந்த சஷ்டி விழா ஏழு நாட்கள் சூரசம்ஹாரம் நடைபெறும். மாசி திருவிழா பன்னெண்டு நாட்கள் நடைபெறும். வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு இருந்து காவடி, பால்குடம், அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைப்பாங்க. தங்கத்தேர் ஊர்வலம், சந்தன காப்பு அபிஷேகங்கள் செய்து வருவாங்க. பக்தியுடன் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் தங்கள் மனசு கவலைகளிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கந்த சஷ்டி விரதம் இருப்பதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமண பாக்கியமும் மற்றும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் கிருபையால குழந்தை பேரும் கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. திரு நாழி கிணற்றுக்கும் சூரசம்பாரத்திற்கும் கூட ஒரு தொடர்பு இருக்குங்க. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் தனது கோபத்தை தணிக்க தனது வேலால வேகமாக தரையை குத்த பீறிட்டு வந்த நீர்தான் நாழி கிணற்றில் இருப்பதாக நம்பிக்கை. சூரபதுமனுடனான போரின் போது திருச்செந்தூரில் முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்கள் தாகத்தை தீர்ப்பதற்காக முருகன் தனது வேலால இந்த கிணற்றை உருவி உருவாக்கினார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கடல் பரப்பை விட கீழிருக்கும் இந்த நாழி கிணற்றில் ஊறும் நீர்க்கடல் மண்ணினால் வடி வடிகட்டப்பட்டு உவர்ப்பு நீங்கி இனிப்பு சுவையுடன் உருவாக்கப்படுவது. திருச்செந்தூர் கோவில் சென்று வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்க பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் அப்படின்னு பரிகாரம் சொல்லுவாங்க. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவரும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும், தலையெழுத்து மாறிவிடுவதாக சொல்லப்படுவாங்க. கண்டிப்பாக திருச்செந்தூர் கோயிலுக்கு சென்று வாருங்கள், தலையெழுத்து நிச்சயமாக மாறும். முருகனுக்கு உகந்த தினங்களான செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில விரதத்தை நம்ம துவங்கலாம். இல்லைன்னா ம மாதத்திற்கு இரண்டு முறை வரும் சஷ்டி திதியான வளர்பிறை சஷ்டி அல்லது தேய்பிறை சஷ்டியில் விரதத்தை கடைபிடிக்க நாம் தொடங்கலாம்.
தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குங்க. அவை ஆறு படை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்ப என்பது போல இந்த ஆறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் அமைஞ்சிருக்குங்க. திருச்செந்தூரில் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளியுள்ள பக்தர்களுக்கு காட்சியளிப்பதால் ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் தனிச்சிறப்பு பெறுகிறது. வங்கக்கடல் அலைகள் வந்து கொஞ்சி விளையாடும் செந்தூர் ஆண்டனின் திருத்தலத்தை பற்றி விரிவாக இப்பதிவில் நம்ம பார்க்கலாம். திருச்செந்தூர் முருகனின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. சூரபத்தனை வென்றதன் நினைவாக இருக்கும் இவ்வாலயம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுகிறது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சி சீரலைவாய் அப்படின்னு அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அதனுடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சி சீரலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பெற்றவை அதுவே பெரியதானது. அதனோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம், வியாழச்சத்திரம் என்ற சிறப்பு பெயர்களிலும் அழைக்கப்பட்டது. இக்கோயிலை காக்கும் வீரவாகு தேவரின் பெயரால் வீரவாகுப்பட்டினம் என்ற பெயரிலும் சிறப்பிக்கப்படுகிறது. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்ரன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்சொற்கை செயற் செயற்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்தனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்தாங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன் நெற்றிக் கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினாங்க. அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்தனை வதம் செய்ய இங்கு வந்தாங்க. முருகப்பெருமானை தரிசிக்க இவ்விடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிந்தாங்க. தனது படை தளபதிகளான வீரலாகுவை சூரபத்ரனுக்கு தூதனுப்பினாங்க. ஆனால் அழிவின் விளிம்பிலிருந்த அரு அசுரன் அதை மறுத்து யுக்க யுகத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில் இடம் பிடித்து நற்பேறு பெற்றான். முருகப்பெருமானோட சிறப்பு என்ன அப்படின்னா, இரு வேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி அருளி இருப்பது இந்த கோயிலோட சிறப்பாகும். தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும், கிழக்கு திசையாக பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்றும் இருவாறு வெவ்வேறு சன்னதியில் அருள் செய்கிறாங்க. சூரபத்ரனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூசை செய்தார். அதனால் முருகப்பெருமான் வலது கரத்தில் தாமரை மலர் இருப்பதை இன்றும் காண முடியும். சிவயோகி போல தலையில ஜடாமகுடம் தரித்திருக்கும். இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறது. அந்த லிங்கத்திற்கு தீபாதரணை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாதரணை நடத்துவாங்க. இக்கோயிலில் எழுந்தருளிருக்கும் பாலசுப்பிரமணியருக்கு பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடை சாத்தப்படுவது உண்டு. மற்றொரு சன்னதியில் இருக்கும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடை சாற்றப்படுவாங்க. இங்கு உச்சிகால பூஜை முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட அந்த மணி கோயில் கோபுரத்தின் ஒன்பதாவது அறையில் வைக்கப்பட்டு இருக்கிறது. என்றும் மாறாத இளமையும் குன்றாத அழகையும் கொண்ட ஸ்ரீ திரு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று அனைவரும் வழிபட்டு பலன் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்.